ஹாய், நான் மேகலா. சனி கேது சேர்க்கை சனி கேது சேர்க்கையை பற்றி ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் இந்த சேர்க்கை இருக்கிறவங்க விருப்பம் இருக்கோ இல்லையோ அவங்க வலுக்கட்டாயமாக தொழில் செய்வாங்க அப்படின்னும், கூட பிறந்தவங்களுக்கு இவங்க உதவுனாலுமே அவங்களுக்கு அந்த நன்றி காட்ட மாட்டாங்கங்கிற மாதிரி தகவல் அந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். அதில் பரிகாரம் சொல்லலை, அதுக்கான பரிகாரத்தை நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். சனியும் கேதுவும் சேர்ந்து இருக்கிற ஜாதகர் வந்து முத வழிபாடாக முன்னோர் வழிபாடு செய்யணும். நம்ம வீட்டில் முன்னோர் வழிபாடும் செய்யலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு ஆற்றங்கரையில் வச்சு கூட முன்னோர் வழிபாடு நம்ம செய்யலாம். முன்னோர் வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட பரம்பரையில் உள்ள ஏழு தலைமுறைக்காரங்களோட பெயர்களை சொல்லி நம்ம வழிபாடு செய்யணும். இந்த ஏழு பரம்பரையில் முதல் ப இது வந்து நாம தான் முதல் தலைமுறைன்னு எடுத்துக்கணும். இரண்டாவது தலைமுறை நம்மளோட அம்மா அப்பா, மூன்றாவது தலைமுறை நம்மளோட பாட்டி தாத்தா, நாலாவது தலைமுறை பூட்டன் பூட்டி, ஐந்தாவது தலைமுறை ஓட்டன் ஓட்டி, சேயோன் சேயோல் ஆறாம் தலைமுறை, பரன் பறை ஏழாம் தலைமுறை. இந்த பரனும் பறையும் சேர்ந்து தான் நம்ம வந்து பரம்பரைன்னு நம்ம சொல்கிறோம். நம்மளோட ஏழு தலைமுறையான உறவுகளோட பெயர்களை, கணவன் மனைவியாக யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்களோட பெயர்கள் தெரிந்தால் அதை நம்ம முன்னோர் வழிபாடு செய்யும் பொழுது சொல்லி வழிபாடு செய்யணும். முடிந்த வரைக்கும் ஏழு தலைமுறை பெயர்களும் நம்மளுக்கு கணவன் மனைவியாக இருந்தவங்களோட பெயர்களை சொல்லி வழிபாடு செய்யணும். தெரியாதவங்க ஐந்து தலைமுறையாக கணவன் மனைவியாக இருக்கிறவங்களோட பெயர்களை சொல்லி முன்னோர் வழிபாடு செய்யணும். முன்னோர் வழிபாடு செய்ததுக்கப்புறம் ஏழு தலைமுறைக்காரங்களுக்கு என்ன பிடிக்குங்கிறது ஓரளவுக்கு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்களுக்கு பிடித்ததை நம்ம அன்னதானமாக யாருக்காவது கொடுக்கலாம். முன்னோர் வழிபாடு செய்து முடித்த பிறகு நம்மளோட குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும். குலதெய்வம் தெரிந்தாலும் சரி, தெரியாதவங்களும் கூட வழிபாடு செய்யலாம். நம்ம வீட்லேயோ இல்லை நம்ம தொழில் செய்கிறோன்னா அந்த தொழில் செய்கிற இடத்துலையோ கூட வச்சு வழிபாடு செய்யலாம். அதற்கு நம்ம ரொம்ப மெனக்கெடணும்னு இல்லை, நம்ம வீட்டிலையே ஒரு தீபம் தான் ஏற்றி வழிபாடு செய்யணும். நம்மளுக்கு எப்போ முடியுதோ அப்போ நம்ம குலதெய்வத்துக்கு நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரைக்கும் கூட்டிகிட்டு போய் ஒரு தடவை அங்கே பொங்கல் செய்ய வச்சு வழிபாடு செய்து வரலாம். நம்ம வீட்டில் வழிபாடு செய்கிறதுக்கு தீபம் ஏற்றணும். முன்னோர்களோட ஃபோட்டோ இல்லைனாலும் சரி, இல்லை குலதெய்வத்தோட ஃபோட்டோ இல்லைனாலுமே வீட்டில் ஒரு கலச செம்பு வைக்கணும், ஒரு சூலாயுதமும் வைக்கணும். கலச செம்பில் நீர் ஊற்றுறதுக்கு பதிலாக பச்சரிசி நிரப்பி, பச்சரிசி நிரப்புனதுக்கு மேலே நம்ம வெள்ளி இல்லை பித்தாளையில் சூலாயுதம் வாங்கி அந்த சூலாயுதத்தை அதில் அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த கலசத்தில் வைக்கணும். ஃபோட்டோ இருந்தால் ஃபோட்டோவுக்கு முன்னாடி, இல்லைன்னா கலசத்துக்கு முன்னாடி ஒரு தாம்பூலத்தட்டில் வேப்ப இலை அல்லது வில்வ இலையை பரப்பிக்கணும். அதற்கு மேலே ஒரு இரும்பு விளக்கு வைக்கணும். அந்த இரும்பு விளக்கில் எட்டு பக்கத்தில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு எட்டு ஒரு ரூபா நாணயங்கள் வந்து அந்த இரும்பு விளக்குக்குள்ளே போடணும். அதாவது தீபம் எரியறதுக்கு எண்ணெய் ஊற்றுவோம்ல, அந்த இடத்துல எட்டு காயின் போடணும். காயின் போட்டுட்டு கொஞ்சமாக எள்ளு போட்டுக்கலாம். இலுப்பை எண்ணெய் ஊற்றிக்கணும். கருப்பு நிற திரி போட்டு தீபம் ஏற்றணும். இந்த தீபம் வந்து வடக்கு இல்லைன்னா கிழக்கு பார்த்து தீபம் எரியிற மாதிரி வ விளக்க வைக்கணும். முன்னோர் வழிபாடு செய்யும் பொழுது யாருக்காவது தானம் கொடுக்கும்போது அன்னதானமும் கொடுக்கலாம். அதோட ஏழு பேருக்கு கொடுக்கணும். ஏழு பேருக்கு வந்து ஏழு ஒரு சம்படம் வாங்கி கொண்டாடணும். இரும்பு சம்படமாக இருக்கணும். அதாவது நம்ம சில்வர் பாத்திரம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி உள்ளது. அந்த சம்படத்தில் எட்டு ஒரு ரூபா காயின் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி மூடி போட்டு தானமாக ஏழு பேருக்கு கொடுக்கலாம். இப்படி செஞ்சால் சனி கேது இந்த ரெண்டும் சேர்ந்து இருந்து நம்மளுக்கு என்னெல்லாம் கஷ்டம் கொடுத்துட்டு இருந்ததோ அந்த கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறையும். Thank you.